பிஎல்ஓட்ட கொடுத்த அந்த SIR Form fill பண்ண ஃபார்மை அவர் submit பண்ணிட்டாரா இல்லையா, அதை எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து voters ECI gov in இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ரொம்ப செக்ஷன் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்வீசஸ் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். இதில் வந்து ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி இதெல்லாம் கேட்கும். நம்ம வந்து உள்ளே போயிடணும். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேட்டு ஏகப்பட்ட ஸ்டேட் இருக்கும். எங்கெல்லாம் வந்து சார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அந்த ஸ்டேட்லாம் இங்கே இருக்கும். பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்ம தமிழ்நாடுங்கிறதுனால தமிழ்நாடை செலக்ட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நம்மளோட ஓட்டர் ஐடி, இப்போ நம்ம கரண்டாக என்ன ஓட்டர் ஐடி நம்பர் இருக்குதோ அதை வந்து நம்ம இங்கே வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி வரும். கொடுத்துட்டு நம்ம வந்து சர்ச்சுன்னு நம்ம கிளிக் பண்ணோன்னா நம்மளோட ஓட்டர் ஐடி வந்து நம்ம நேமு, அப்புறம் வந்து சீரியல் நம்பர், பார்ட் நம்பர் அப்புறம் சொல்லிட்டு காமிக்கும். இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து உங்கள் பிஎல்ஓ வந்து submit பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது வந்து பெண்டிங்கில் இருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் வந்து நம்ம பிஎல்ஓ submit பண்ணிட்டாருன்னா அதை எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிட்டு நம்ம ஓட்டர் ஐடி இப்போ 2025 என்ன ஓட்டர் ஐடி இருக்கோ அதை கொடுத்துட்டு சர்ச்சுன்னு கொடுக்கணும். கொடுத்தோம்னா your form has already been submitted அந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நம்மளோட பிஎல்ஓ வந்து நம்மளோட அந்த ஃபில் பண்ண சர் ஃபார்மை submit பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? இதை வந்து நீங்கள் மறக்காமல் மற்ற நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சரிங்களா நண்பர்களே? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.